ஜீன்ஸ்ங்கிற படத்துல இருந்து நான் ஒரு ஜாலியான பாட்டை தான் நானும் எடுத்திருக்கேன். கண்ணோடு காண்பதெல்லாம் பாடல். ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் இசை, பாடலாசிரியர் வைரமுத்து, பாடியவர் நித்யஸ்ரீ. இது கொஞ்சம் கடினமான பாடல் தான், முயற்சி செய்வோம்ல நாங்களும் எடுத்திருக்கேன். கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை. சல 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 ரெட்டை கிழவி தக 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 ரெட்டை கிழவி உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ. பிரித்து வைத்தல் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ. தினக்கு தினக்கு தின தின் தின்னா நகர்தானி நகர்தானி தினத்தோம், தினக்கு தினக்கு தின தின் தின்னா நகர்தானி நகர்தானி தினத்தோம். இரவும் பகலும் வந்தாலும் நாள் என்பது ஒன்றல்லோ, கால்கள் இரண்டு கொண்டாலும் பயணம் என்பது ஒன்றல்லோ, இதயம் இரண்டு என்றாலும் காதல் என்பது ஒன்றல்லோ. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை.